Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். மகாவுக்கு கோடீஸ்வரி கால் பண்ணி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாங்க. எதுக்காக இந்த ஐஸ்வர்யாவை பெத்தனோ தெரியல மகா, உன்னுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் சூனியமா இவ இருக்காளே, மாப்பிள்ளை எல்லாம் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் இது எல்லாம் நடக்குமான்ற அளவுக்கு எனக்கு வருத்தமா இருக்கு. வீட்டில் இருக்கவங்க யாருமே எதுவும் பேசல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகா வேணும்னா அவங்க கோபம் குறையிற வரையும் இங்கேயாவது வந்து இரு மகான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அம்மா நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க, என்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியாதா? தாத்தா இப்படி இருக்கும்போது என்னால் அங்கே வந்து எப்படிம்மா நிம்மதியாக இருக்க முடியும்? நான் ஒத்துக்கிறேன், அவங்க எனக்கு கொடுக்குற தண்டனையெல்லாம் வந்து நான் செஞ்ச தப்புக்காக நான் நினச்சிக்கிறேன், நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க, அந்த அளவுக்கு அவங்க மோசமானவங்க கிடையாது. நான் எப்படியாவது அவர்கிட்ட இருந்து மன்னிப்பு வாங்குவேன், அவர் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை மறுபடியும் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோடீஸ்வரி, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு, உன்னுடைய நல்ல மனசை அவங்க எல்லாரும் கூடி சீக்கிரம் புரிஞ்சு உன்னை அந்த வீட்டு மருமகளா ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோடீஸ்வரி. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.